அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. அங்கரங்கள் துளைக்க செங்குருதி சுரக்க தொங்கி குருசில் மரித்தே. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. உன் பங்கம் அனைத்தும் போக்கி தங்க அரண்மனையில் சிங்காசனத்தில் அமர்த்த. மகனே ஓ மகளே, உன் இதயத்தை தாராயோ, இப்போ தாராயோ, இப்போ தாராயோ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்கள் வரை இப்படி வாசிக்கிறோம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவியுங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. என்னிடத்தில் இடரல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார் என்று வாசிக்கிறோம். யோவானின் சீஷர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து, வருகிறவர் நீர்தானா, வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்டபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பதிலை அவர்களுக்கு சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறிய எல்லா காரியங்களும் நடப்பதை யோவானின் சீஷர்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு புறப்பட்டு போனார்கள். எல்லா ஜனங்களும் அவரின் ஆச்சரியமான செயல்களை கண்டார்கள். இக்காரியங்கள் எல்லாம் அவர் தெய்வீக வல்லமை உள்ளவர் என்பதை சுட்டி காண்பிக்கின்றன. தேவன் ஒருவர் தவிர யாரும் இவ்வித இயற்கைக்கு மாறான காரியங்களை செய்ய முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். சங்கீதம் 146 8ஆம் வசனத்தில் குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குருடரின் கண்களை திறந்ததினால் அவர் தேவன், தேவகுமாரன் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவருடைய தெய்வீக தன்மை நிரூபணமாகிறது. அவருடைய ஆச்சரியமான அற்புத செயல்கள், அவருடைய உபதேசங்கள் அவர் தேவகுமாரன் என்பதை பறைசாற்றுகின்றன. அவருடைய உபதேசங்களும் சுவிசேஷமும் மனுக்குலத்திற்கு கொடுக்கப்பட்ட வழிகாட்டிகளாகும். ஆண்டவர்தாமே தம் வார்த்தைகளால் செயல்களால் மனுஷரின் இரட்சிப்பின் வழியை அறிவித்தார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய சிலுவை மரணத்தில் உயிர்த்தெழுதலில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக மனிதன் ரட்சிக்கப்பட முடியும், காப்பாற்றப்பட முடியும். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து காப்பாற்றப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாய் இருக்கிறது. ஆமேன். நன்றி.